இறைபற்றில் வாழ எசேக்கியாவின் செபம். இஸ்ராயேலின் கடவுளே, படைகளின் ஆண்டவரே, கெருபுகள் மேல் வீற்றிருப்பவரே, உலகிலுள்ள அனைத்து அரசுகளுக்கும் நீர் ஒருவரே கடவுள். விண் மண் உலகங்களை உருவாக்கியவர் நீர். ஆண்டவரே, கண் திறந்து பாரும். எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் ஒருவரே ஆண்டவர் என்று உலகின் அரசுகள் அனைத்தும் அறிந்து கொள்ளுமாறு உம் மக்களாகிய எமக்கு மீட்பும் விடுதலையும் தாரும். நீர் எம்மோடு இருப்பதை இவ்வுலகம் அறிவதால் நீர் பெருமையடைவீர். இறைவா, உமக்காக வாழ்வதும் உம்மை மகிமைப்படுத்துவதுமே எமது வாழ்வின் பயன் என்பதை அறிகின்றோம். எப்போதும் உம்மையே நம்பி உம்மோடு வாழ்ந்திட வரமருளும். ஆமேன்.